அன்பிற்குரிய நண்பர்களே, விசுவாசிகளே, நம்மிடமிருந்து விண்ணகத்தை நோக்கி பயணிக்கின்ற நம்முடைய திருத்தந்தை பிரான்சிஸ் அவர்களுக்கு எனது இதய அஞ்சலி. அவரை பற்றி ஒரு சில வார்த்தைகளை உங்களோடு பகிர்ந்து கொள்ள நான் ஆசிக்கின்றேன். அவரை பற்றிய ஒரு சிறிய கவிதையோடு என் அஞ்சலியை அவருக்கு அர்ப்பணமாக்குகின்றேன். என்னுடைய வார்த்தைகளை நீங்கள் கேட்கின்ற பொழுது அது உண்மையாக உங்கள் வாழ்க்கையிலும் இருக்கும் என்பதை நான் உணர்கின்றேன். இதோ திருத்தந்தைக்கு ஓர் அஞ்சலி கவிதை. அன்பின் அடையாளமாய், ஆன்மீகத்தில் உறுதியாய், இறைவனை இடையராது பற்றிக் கொண்டு ஈதல் மனம் கொண்டவராய், உளம் கவர்ந்த திருத்தந்தையாய், ஊர் போற்றும் இயேசுவின் உண்மைச் சீடனாய், என்றும் என்றும் எளியவர் வாழ்வினில் ஏற்றம் கொண்டு வரும் ஏணியாய், ஐயமின்றி அச்சமின்றி பணியாற்றினாய் இவ்வுலகில். ஒருபோதும் இறைவனை மறவாமல் ஓயாமல் ஓடி ஓடி பணி செய்த மாமனிதரே, ஔஷதமாய், அதாவது அருமருந்தாய் ஆனாய் பலர் வாழ்விலே. அப்பேற்பட்ட உம்மை இழந்தது எங்கள் துர்ப்பாக்கியமே. உம்முடைய ஆன்மா இறைவனில் இளைப்பாற நான் வேண்டுகின்றேன், நாங்கள் வேண்டுகின்றோம் பரமனிடம். அன்பிற்குரியவர்களே, திருத்தந்தை பிரான்சிஸ் அவருடைய திருமுழுக்கு பெயர் ஜார்ஜ் மரிய பெர்காக்லியோ. இவர் 1936ஆம் ஆண்டு டிசம்பர் மாதம் 17ஆம் தேதி பியோனஸ் ஏர்ஸ் என்னும் ஊருக்கு அருகில் உள்ள புளோரஸ் என்னும் ஊரில் பிறந்தார். இது அர்ஜென்டினா நாட்டின் தலைநகரத்தில் உள்ள ஒரு ஊராகும். இவருடைய பெற்றோர்கள் பெயர் மரிய ஜோஸ் பெர்காக்லியோ, தாயார் பெயர் ரெஜினா மரிய சிவோரி. இவர்களின் முதல் மகனாய் பிறந்தவர்தான் இவர். பெற்றோர்கள் இருவரின் பூர்வீகமும் இத்தாலி நாடாக இருந்தாலும் அவர்கள் முசோலினியின் கொடுமையிலிருந்து தப்பிப்பதற்காக அவர்கள் தென் அமெரிக்காவிலே அர்ஜென்டினா நாட்டிலே குடியேறினார்கள். தனது பள்ளி படிப்பை முடித்தவர் தொழிற்கல்வி கற்றுக்கொண்டார். அதிலே கெமிக்கல் டெக்னீஷியனாக டிப்ளமா பெற்று பல வருடங்கள் பணிபுரிந்தார்.
இதற்கு முன்னதாக இவர் பாதுகாப்பு வீரராக, பவுன்சர் என்று அழைப்பார்களே, அப்படிப்பட்ட வீரராகவும், ஜானிட்டராக, அதாவது கட்டிடங்களில் தூய்மை பணியாளராகவும் இவர் பணியாற்றியிருக்கின்றார். சிறு வயதிலிருந்தே அவர் கடினமான பாதைகளை தேர்ந்தெடுத்து அதன் மூலமாக வளர்ந்தவர்தான் இவர். தனது 21வது வயதிலே இவர் நிமோனியா தாக்குதலுக்கு உள்ளாகி இதனால் அவரது நுரையீரலில் ஒரு பகுதி வெட்டி எடுக்கப்பட்டது. வசந்த காலத்தை கொண்டாடச் சென்றபோது ஒரு ஆலயம் வழியாகச் சென்றார். அவ்வாறு சென்றவர் அங்கே ஒப்புரவு அருள் சாதனம் பெறுவதற்காக ஒரு தந்தையிடம் செல்லுகின்றார். அப்போது சந்தித்த அந்த குருவானவருடைய வாழ்க்கையினால் தூண்டப்பெற்றவராய் நானும் ஒரு குருவானவராக வரவேண்டும் என்று ஆசைப்பட்டார். அதுதான் அவருடைய அடுத்த அடியாக மாறியது. 3 வருடங்கள் உயர்மறைமாவட்ட குருமடத்திலே படித்து வருகிறார். அதன் பிறகு இயேசு சபையில் சேர்ந்து நவ சந்நியாச வாழ்க்கை வாழ ஆரம்பிக்கின்றார். நொபிஷியேட் என்று அழைப்போம் ஆங்கிலத்திலே. இவ்வாறு மார்ச் 11ஆம் தேதி 1958ஆம் ஆண்டு நவ சந்நியாசியாக மாறுகின்றார். சிலி நாட்டில் நவ சந்நியாச மடத்தில் இருந்தபோது மனித நேயம் பற்றி அதிகமாக தெரிந்து கொண்டார். அதனால்தான் அவரால் அதிகமாக மனித நேய செயல்கள் குருவானவராக, ஆயராக, கர்தினாலாக, ஏன் ஒரு திருத்தந்தையாக அவரால் செய்ய முடிந்தது என்பதை நாம் உணரலாம். 1960ஆம் ஆண்டு மார்ச் மாதம் 12ஆம் தேதி அவர் இயேசு சபை துறவியாக கற்பு, ஏழ்மை, கீழ்ப்படிதல் என்னும் வார்த்தைப்பாடுகளை கொடுக்கின்றார். இயேசு சபையின் உறுப்பினராக அவர் மாறுகின்றார். 1969ஆம் ஆண்டு டிசம்பர் மாதம் 13ஆம் தேதி அவர் குருவாக திருநிலைப்படுத்தப்பட்டார். அதன் பிறகு அவர் நவ சன்னியாசிகளின் பொறுப்பாளராக செயல்பட்டார். அதன் பிறகு இறையியல் பேராசிரியராக அவர் பணி செய்தார். இயேசு சபையில் பல பதவிகளை அவர் வகுத்திருக்கின்றார். 1973, 79ஆம் ஆண்டுகளிலே அர்ஜென்டினா இயேசு சபை மாநில தலைவராக அவர் செயல்பட்டார் என்பதை நாம் அறிவோம். 1998 பியூனஸ் ஏர்ஸ் உயர் மறைமாவட்டத்தின் பேராயராக அவர் பொறுப்பெடுத்து சிறப்பாக செயல்பட்டவர். திருத்தந்தை இரண்டாம் யோவான் பவுலால் 2001ஆம் ஆண்டு கர்தினாலாக உயர்த்தப்படுகின்றார். 2013ஆம் ஆண்டு பிப்ரவரி 28ஆம் தேதி அப்போது திருத்தந்தையாக இருந்த 16ஆம் ஆசிர்வாதப்பர் பணி ஓய்வு பெற்றதை அடுத்து அதன் பிறகு கான்க்ளேவ் என்று சொல்லப்படுகின்ற கர்தினால்கள் கூட்டத்தில் பேராயர் பெர்காக்லியோ மார்ச் 13ஆம் தேதி 2013ஆம் ஆண்டு திருத்தந்தையாக இவர் தேர்ந்தெடுக்கப்படுகின்றார். அன்பிற்குரியவர்களே, இவர் எளிமையின் திருத்தந்தையாக வாழ்ந்தவர். திருத்தந்தை என்பவர் அகில உலகத்தில் வாழுகின்ற அனைத்து கத்தோலிக்க மக்களின் தலைவராகவும் மற்றும் வத்திக்கான் என்ற சிறிய நாட்டின் அதிபராகவும் இருப்பவர். அவரே நாட்டின் அதிபராக அகில உலக கத்தோலிக்கர்களின் தலைவராக இருந்தாலும் இள வயதிலிருந்தே எளிமையை கடைபிடித்து வந்தவர். அதனால் இவருடைய எண்ணமெல்லாம் அதிகாரம் என்பது பணி செய்வதற்காகத்தானே தவிர பணி பெறுவதற்காக அல்ல என்ற இயேசுவின் அடிச்சுவற்றை முழுமையாக பின்பற்றி வாழ்ந்தவர். அவருடைய தேர்வின் போது நான் ஒரு பங்கிலே தவக்கால தியானம் கொடுத்து கொண்டிருந்தோம். அவரின் செயல்பாடுகள் எனக்கு ஆச்சரியத்தை கொடுத்தது. காரணம், அவர் திருத்தந்தை தேர்வுக்காக வந்தபோது அவர் தங்கியிருந்த விடுதி ஒரு சாதாரண மக்கள் தங்கும் விடுதிதான். அவர்தான் புதிய திருத்தந்தை என்று தெரிந்தவுடன் அந்த விடுதி உரிமையாளர், தங்கியிருந்ததற்கான கட்டணம் தேவையில்லை, நீங்கள் தங்கியது எங்களுக்கு பெருமை என்று அவர் கூறிய போது அதை மறுத்து தான் தங்கியதற்கான பணத்தை கட்டிவிட்டு சென்ற ஒரு உண்மையான ஒரு தந்தை. அவர் திருத்தந்தையாக பொறுப்பெடுத்த போது அவர்கள் ஒரு பெயரை தேர்ந்தெடுக்க வேண்டும். எவரோ தேர்ந்தெடுத்தது எளிய வாழ்க்கை வாழ்ந்த புனித பிரான்சிஸ் அசிசியாரின் பெயரைத்தான். பெயரை தேர்ந்தெடுத்தது மட்டுமல்ல, அவரைப் போல எளிய வாழ்க்கை வாழ்ந்தவர் என்றால் மிகையாகாது. அன்பிற்குரியவர்களே, வத்திக்கான் மாளிகையில் அவர் வாழவில்லை. ஏனென்றால் அது ஒரு ஆடம்பரமான ஒரு மாளிகையாக இருந்ததாம். எனவே சாந்த மார்த்தா என்ற எளிய இடத்தைத்தான் அவர் தேர்ந்தெடுத்து அங்கே தன் வாழ்க்கையை வாழ முடிவெடுத்தார். அவருடைய சிலுவை கூட மற்ற திருத்தந்தையர்கள் பயன்படுத்தியது போல தங்கத்தால் செய்யப்பட்டது அல்ல, விலை உயர்ந்தது அல்ல. மாறாக அவர் ஆயராக கர்தினாலாக இருந்தபோது பயன்படுத்திய அதே சாதாரண உலோகத்தாலான சிலுவையைத்தான் அவர் திருத்தந்தையாக உயர்ந்த பிறகும் பயன்படுத்தினார் என்றால் அவருடைய எளிமையை என்னவென்று சொல்வது அன்பிற்குரியவர்களே. அவரின் உடைகளை கூட அவரது எளிமையை பறைசாற்றுகின்றன.
அவர் உணவருந்தியது உயர் அதிகாரிகளோடு அல்ல, மாறாக அவரது இல்லத்தில் பணிபுரிந்த பணியாளர்களோடுதான். திருத்தந்தைக்கு என்று தனி உணவு கிடையாது, அனைவருக்கும் ஒரே உணவுதான். இன்று எத்தனையோ தலைவர்கள் கோடிக்கணக்கான சொத்துக்களை சேர்த்து வைக்கின்றார்கள். ஆனால் இவர் இறந்தபோது இருந்த பணத்தின் மொத்த மதிப்பு எவ்வளவு தெரியுமா? நீங்களே நினைத்து பாருங்கள். எவ்வளவு பணம் இவர் சேர்த்திருப்பார், எவ்வளவு சொத்து சுகத்தை வைத்திருப்பார், எவ்வளவு பேங்கிலே போட்டிருப்பார் என்று நீங்கள் நினைத்து பார்க்க முடியுமா? அன்பிற்குரியவர்களே, உங்கள் கனவுகளை, உங்கள் ஆசைகளை கொஞ்சம் தட்டிவிடுங்கள். இதோ அவர் இறந்தபோது அவரிடமிருந்தது வெறும் $100 மட்டுமே. அதாவது நமது பண மதிப்பில் வெறும் 8,500 ரூபாய் மட்டுமே தான் அவர் வைத்திருந்தாராம். அவருக்கென்று தனி வங்கி கணக்கு கிடையாது. அவர் பெயரில் எந்த சொத்தும் கிடையாது. எந்த வங்கியிலும் இவர் பணத்தை போட்டு வைத்தது கிடையாது. இவர்தான் அகில உலக கத்தோலிக்க தலைவராக இருந்தவர். நினைத்து பார்க்க முடிகிறதா? இவருடைய பணிக்கான ஊதியமாக 3,40,000 யூரோ பணம் ஒரு வருடத்திற்கு கிடைக்குமா? ஆனால் அவர் தேர்ந்தெடுக்கப்பட்ட அந்த நாளிலிருந்து அந்த பணம் எனக்கு தேவையில்லை என்று அந்த பணத்தை தொடாமல் விட்டு விட்டவர். இவரல்லவா உண்மையான தலைவர்? இவர் இறுதியில் இறந்த போதும் கூட இவர் தான் வித்தியாசமானவர் என்பதை நிரூபித்து விட்டுத்தான் இறந்திருக்கிறார். காரணம், இறந்த எல்லா திருத்தந்தையர்களும் வத்திக்கான் புனித பேதுரு பேராலயத்திலே அடக்கம் செய்யப்படுவார்கள். ஆனால் இவரின் அடக்கமோ வத்திக்கானுக்கு வெளியே உள்ள புனித மரியன்னை பசிலிக்காவில் அடக்கம் செய்யப்பட வேண்டும். அதுவும் சாதாரண சவப்பெட்டி எனக்கு போதும் என்று எழுதி வைத்திருக்கின்றார். என்ன ஒரு மனிதர்! இவரல்லவோ இறைவனுக்கு பிரியமானவர். நிச்சயமாக இவர் ஒரு இறை மனிதர் என்பதில் எனக்கு எந்த மாற்று கருத்தும் கிடையாது. திருத்தந்தையாக தேர்வு செய்யப்பட்டதும் தான் தங்கியிருந்த விடுதிக்கு பாப்பரசருக்கான வாகனம் இருந்த போதும் அதை விட்டுவிட்டு சாதாரண மக்கள் பயணிக்கும் பேருந்தில் பயணித்தார் என்றால் நம்ப முடிகின்றதா? நம்முடைய நாடுகளில் அமைச்சர்கள் வரும்போது என்ன நடக்கிறது? முன்னே பல வாகனம், பின்னே பல வாகனம், முன்னால் காவல்துறையினுடைய ஓசை கொடுக்கின்ற வாகனம், காவல்துறை அதிகாரிகளின் அணிவகுப்பு, இவைகள் எதுவுமே இல்லாமல் ஏழை எளிய மக்களோடு மக்களாக அவர் வாழ்ந்திருக்கின்றார். அவர்கள் பயணிக்கின்ற சாதாரண பேருந்திலே அவர் பயணித்திருக்கின்றார். அவர்களின் உணர்வுகளோடு கலந்தவர்தான் இந்த திருத்தந்தை.
எனவேதான் இத்தாலியில் உள்ள விடுதிகள் எல்லாம் மைக்ரண்ட் ஒர்க்கர்களாக தங்கள் நாடுகளை விட்டு பிழைப்பு தேடி வந்திருக்கின்ற வேளையில் அவர்கள் தங்குவதற்கு இடமில்லாமல் சாலைகளில் குளிரிலும் பனியிலும் படுத்து அவதிப்பட்டு கொண்டு இருந்தபோது, உங்கள் இல்லங்களை திறந்து விடுங்கள், உங்கள் சத்திரங்களை திறந்து வையுங்கள், இதுபோன்று ஏழை எளிய மக்களுக்கு நீங்கள் உதவுங்கள் என்று கூறியது மட்டுமல்லாமல் அதனை செயல்படுத்தியவரும் கூட. ஆம் அன்பிற்குரியவர்களே, இயேசு பிறந்தபோது சத்திரத்தில் இடமில்லை என்று விரட்டப்பட்டாரே, அதுபோல இந்த உலகத்தில் யாரும் விரட்டப்படக்கூடாது, யாருக்கும் தங்க இடமில்லாமல் போகக்கூடாது என்ற உணர்வோடு அந்த நல்ல காரியங்களை செய்தவர், ஏழைகள் வாழ் அக்கறை கொண்டவர்தான் மறைந்த நமது திருத்தந்தை பிரான்சிஸ். ஓரினச் சேர்க்கையை பலர் எதிர்த்த போதும் இவரோ அவர்களும் மனிதர்கள்தானே, அது அவர்களின் வாழ்விற்கான உரிமை என்று தனது தனி கருத்தை வெளியிட்டவர். அவர் திருத்தந்தையாக அதற்கான ஒரு கருத்தை அவர் வெளியிடவில்லை, மாறாக தன் தனி கருத்தை வெளியிட்டவர். அவர்கள் மீது அக்கறையும் இரக்கத்தையும் காட்டியவர். திருத்தந்தையாக தேர்ந்தெடுக்கப்படுவார் என்று உணர்ந்த பிரேசில் நாட்டினைச் சேர்ந்த கார்டினால் கிளாடியோ ஹியூம் என்பவர் பிரான்சிஸை பார்த்து சொன்னாராம், பெர்காகுலியாவை பார்த்து, ஏழைகளை மறந்து விடாதீர்கள் என்றாராம். ஆம், அந்த வார்த்தை அவருடைய காதுகளில் ஒலித்து கொண்டே இருந்ததாம். எனவேதான் அவர் திருத்தந்தையாக உயர்த்தப்பட்ட பின் எந்த பெயரை நீங்கள் எடுக்கப் போகின்றீர்கள் என்று கேட்டபொழுது எளிய வாழ்க்கை வாழ்ந்த புனித பிரான்சிஸ் பெயரை தனக்கான பெயராக தேர்ந்தெடுத்திருக்கின்றார். திருச்சபையிலே பெண்கள் ஒரு முக்கியமான இடத்திற்கு வராமல் இருந்தார்கள். அவர்களும் திருச்சபையில் ஒரு அங்கம் என்பதை உணர்ந்த திருத்தந்தை பிரான்சிஸ் அவர்களை வழிபாட்டிலும் நிர்வாகத்திலும் பங்கெடுக்கும் வகையில் அவர்களுக்கு அதிகாரத்தை கொண்டு வந்து திரு அவையில் பல சீர்திருத்தங்களை செய்து வந்தவர்தான் நமது மறைந்த திருத்தந்தை பிரான்சிஸ். அவர் மறையுரையாற்றிக் கொண்டிருக்கும் போது சிறுவர் சிறுமியர் விளையாடினாலும் அவரை சீண்டினாலும் அவர்களை அரவணைத்தவர் மறைந்த திருத்தந்தை பிரான்சிஸ். ஒரு சமயம் அவர் மக்களுக்கு மறையுரை ஆற்றிக் கொண்டிருக்கையிலே ஒரு சிறுவன் கூலாக ஏறி வந்தான். அந்த மேடையிலே திருத்தந்தையின் இருக்கையில் ஏறி ஹாயாக அமர்ந்து கொண்டு திருத்தந்தை பேசுவதையும் மற்ற மக்களையும் பார்த்து சிரித்துக் கொண்டிருந்தான்.
திருத்தந்தையின் இருக்கையில் ஒரு சிறுவன் அமர்ந்து விட்டான் என்று கவனித்தவர்கள் பதறினார்கள். ஆனால் திருத்தந்தையோ ஒன்றும் செய்ய வேண்டாம் என்று அவர்களை அடக்கி வைத்து விட்டார். விண்ணரசு இத்தகையோரது என்பதை உணர்ந்தவராக அவர் செயல்பட்டிருக்கலாம் அல்லவா? திரு அவையில் உள்ளவர்கள் தவறு செய்தபோது திருத்தந்தை பிரான்சிஸ் வெளிப்படையாகவே அவர்களின் தவறுகளுக்கு தானே பொறுப்பெடுத்துக் கொண்டு அதற்காக என்னை மன்னியுங்கள் என்று மக்கள் முன்னால் மன்னிப்பை கேட்ட ஒரு மா மனிதர்தான் இங்கே இப்போது கண்ணயர்ந்து உறங்கிக் கொண்டிருக்கின்றார். மன்னிப்பை கொடுப்பதில் மட்டுமல்ல, மன்னிப்பை கேட்பதிலும் தயங்காதவர்தான் நம்முடைய மறைந்த திருத்தந்தை பிரான்சிஸ். அன்பிற்குரியவர்களே, இறப்பிற்கு முதல் நாள் கூட மக்களை சந்தித்து அவர்களுக்கு கிறிஸ்து இயேசுவின் உயிர்ப்பு வாழ்த்துக்களையும் ஆசிர்வாதத்தையும் வழங்கியவர்தான் இவர். எல்லா நாட்டின் தலைவர்களோடு இணக்கமாகவும் அதே சமயத்தில் தனது உறுதியான கருத்துக்களை முன்வைக்க தயங்காத ஒரு இறை வாக்கினராக வாழ்ந்தவர்தான் நமது திருத்தந்தை பிரான்சிஸ். மரணத்தைக் கண்டு அஞ்சாதவர், மரணம் வருவதை முன்கூட்டியே அறிந்து அதனை எதிர்கொண்டவர். அதனால்தான் தனக்கு எப்பேற்பட்ட அடக்கம் வேண்டும் என்று முன்கூட்டியே திட்டம் தீட்டி அதனை எழுதி வைத்தவர். அன்பிற்குரியவர்களே, பல்வேறு குற்றங்கள் நடந்த போதும் குருக்களாக இருந்தாலும் ஆயர்களாக இருந்தாலும் அது முறைப்படி விசாரணை நடைபெற வேண்டும் என்று அழுத்தம் திருத்தமாக கூறியவர். இதுபோன்று இவரை பற்றியும் இவருடைய சீர்திருத்தங்களை பற்றியும் பேசிக்கொண்டே போகலாம். அன்பிற்குரியவர்களே, உண்மையான கிறிஸ்தவன் என்பவன் தன் தலைவனாம் இயேசுவின் அடிச்சுவற்றை பின்பற்றி வாழ்பவன்தான். நம்முடைய மறைந்த திருத்தந்தை பிரான்சிஸ் அவர்களும் அப்படிப்பட்ட ஒரு சீடனாக, கிறிஸ்தவனாக இவ்வுலகிலே வாழ்ந்தவர். அந்த உயிர்த்த ஆண்டவர் நம்முடைய மறைந்த திருத்தந்தை பிரான்சிஸ்க்கு பேரின்ப வீட்டின் கதவுகளை திறந்து அவருக்கு இடம் கொடுக்க, இவரை இந்த உலகத்தில் ஒரு புனிதராக உயர்த்த இவருக்காக நாம் அனைவரும் வேண்டுவோம். நித்திய இளைப்பாற்றியை ஆண்டவரே எம் மறைந்த திருத்தந்தை பிரான்சிஸுக்கு இன்று அளித்திடுவீரே. முடிவில்லாத ஒளி இவர் மேல் ஒளிர்வதாக. May his soul rest in